ஓம் சாய்ராம். வணக்கம் நேயர்களே. இன்று நாம் பன்னெண்டு பாவகங்களில் புதன் இருந்தால் என்ன பலன்கள் என்று பார்ப்போம். புதன் என்பவன் அலிகிரகம் என்று சொல்வார்கள். அலி என்றால் உடனே தவறாக எடுத்துக் கொள்ளக்கூடாது. இரு இரு குணங்களையும் ஒன்றாக சேர்ந்தவன். அதாவது புதன் எந்த பக்கம் சேருகின்றானோ அந்த குணத்தை பெறுபவன். இப்ப சூரியன், ஏன்னா சூரியன் புதன் சுக்கிரன் தான் சேர்ந்தே இருப்பாங்க. சில நேரம் சூரியனும் புதனும் இருப்பாங்க, சில நேரம் சுக்கிரனும் புதனும் இருப்பாங்க, சில சில நேரம் புதன் யாருடன் சேர்ந்து இருப்பான். இந்த புதன் சனியோட சேருவான். அப்படி இருக்கும் பொழுது என் புதன் யாருடன் சேர்ந்திருக்கிறானோ அவனுடைய குணத்தை பெற்றுதான் அவன் செயல்படுவான். எனவேதான் அவனுக்கு அடிக்கிரகம்னு சொல்றான். புதன் வந்து நான் ஞானத்துக்குரியவன். படிக்கின்ற புத்தகங்கள் இருக்கு இல்லையா, எழுத்துல இருக்கு இல்லையா, புத்தகங்கள், கம்ப்யூட்டர்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாமே புதன் தான். கல்வியை வளர்க்கக்கூடியவன், ஞானத்தை வளர்க்கக்கூடியவன், படித்து கொண்டே இருக்க சொல்லக்கூடியவன். இதையும் அறிந்து கொள்வான், அதையும் அறிந்து கொள்வான், சாஸ்திரங்களை அறிபவன். புதன் மட்டும் கொஞ்சம் வலுவாக பெற்றான் என்றால் அவன் நிறைய ஞானத்தை வளர்த்துக் கொள்வான். ஜெனரல் நாலேஜ்னு சொல்லுவோம் இல்லையா, கண்டிப்பாக பல புத்தகங்களை படிக்கக்கூடிய ஞானத்தை வளர்க்கக்கூடியவன் புதன். புதன் ஒரு நல்லவன். அவன் அடிகிரகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தவறா எடுக்கக்கூடாது. புதன் வலிமையாக இருக்கும் பொழுது அவனுடைய தன்மைகள்லாம் வலிமையாக இருக்கும். புதன் வலிமையற்றவனாக இருக்கும் பொழுது, வலிமையற்ற பாவகத்தில் இருக்கும் போது நிறைய விஷயங்கள் வலிமையற்று போகும், அப்படியே மாறிடும். வெறும் புதனை வைத்துதான் இந்த சாராவளி. சாராவளி என்பது என்ன? இந்த புத்தகத்தில் வரக்கூடிய சாராவளி வந்து கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட புத்தகம். ஸ்ரீ கல்யாணவர்மர் எழுதியதாக சொல்லப்படுகிறது. அப்பொழுது இருந்த ஞானத்தில் இந்த பலன்களை சொல்லும் போது மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் அடிப்படை புத்தகங்கள். எனவே கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட ஜோதிட நூலில் உள்ள பலன்களை நான் இப்ப உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இதெல்லாம் அடிப்படை புத்தகங்களை எடுத்துதான் நம்ம முதல்ல படிக்கணும், அதுக்கப்புறம் தான் வளர்ச்சியை கொண்டு வரணும். இது அடிப்படையாக அவர் சொன்னது லக்னத்தில் புதன் இருந்தால், இரண்டாம் இடத்தில் புதன் இருந்தால், மூன்றாம் இடத்தில் புதன் இருந்தால் என்று சொல்லிக் கொண்டே வருவார். நம்ம உடனே நம்ம நோட்டை திருப்பிக்கிட்டு அதை போய் அப்ளை பண்ணி பார்க்க கூடாது. இந்த ரெண்டுல புதன் இருக்கு, மூணுல புதன் இருக்கு. ஏன்னா புதன் யாருடன் சேர்ந்தானோ அதன் பலனை எடுத்துக்கொள்வான். அவன் யாருடைய பார்வையை பெறுகிறான் என்பதையும் இருக்கு. அவன் எந்த பாவகத்துக்குரியவன், எந்த இடத்துல இருந்து வேலை செய்யறாங்கிற பல விஷயங்களை கவனித்துதான் இந்த புதனை இன்னும் வளர்ச்சி அடைய செய்யணும். எனவே முழு பலன் சொல்லும் பொழுது பல விஷயங்களை கணக்கிட வேண்டும். இது அடிப்படை.
முதல் பாடம் அ ஆ இ ஈ, இந்த பாடம் தான் இது. மீண்டும் மீண்டும் அதுதான் சொல்லுவேன். எனவே நேயர்கள் இதை படித்து பார்க்க இதை கேட்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா இதை வந்து நீங்க வந்து ஒரு சாராவளி எடுத்து படிக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். நான் எடுத்து அதை சொல்லும் பொழுது அதை ஆய்வுடன் எப்படி அதை சொல்லப்பட்டிருக்கிறது, முதல் பாவகத்தில் இருந்தால் எப்படி, இரண்டாம் பாவகத்தில் இருந்தால் எப்படி என்று எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெளிவுபடுத்தி உங்களுக்கு பாடமாக சொல்கிறேன். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது அடிப்படை பாடம் தான். இதை வைத்துக் கொண்டுதான் மற்ற விஷயங்களுக்கு செல்ல வேண்டும். எனவே புதனை பற்றி நாம் படிக்கும் பொழுது புதன் ஒரு ஞானி, அதாவது ஞானி என்பதை விட அறிவாளி என்பதை எடுத்துக்கொள்ள வேண்டும். பார்க்கலாம். புதன் முதல் லக்னத்தில் இருந்தால், புதன் லக்னத்துல கண்டிப்பா இருப்பான். தனிச்சு இருக்காங்கிறது ரொம்ப விசேடம். அது நல்ல பாவகத்துக்குரியவனாக இருந்தால் இன்னும் நல்ல விசேடம். லக்னாதிபதி நல்லா இருந்தா இன்னும் விசேடம். மேக்சிமம் சூரியன் புதனோட தான் இருப்பேன். எனவே புதன் லக்னத்தில் தனித்திருந்தால் எப்போதும் கேடு இல்லாத உடல் வலிமை உடையவன், அறிவும் ஆற்றலும் உடையவன், காலத்தை உணர்ந்தவன், நாட்டை பற்றி தெளிவு உடையவன். நிறைய படிச்சதுனால ஜென்ரல் நாலேஜ், நாட்டை பற்றி தெரியும். குலம், தன்னுடைய ஜாதி குலத்தின் ஒழுக்கம் உடையவன், ஞான சிந்தனை உடையவன், காவியம் மற்றும் கணித அறிவுகளை பெற்றவன். எப்படி புதன் லக்னத்துல இருந்தா எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு பாருங்க. புதன் எந்த அளவுக்கு ஒரு ஒரு நல்ல கிரகமாக செயல்படுகிறான் என்பதை பாருங்க. என்னன்னா அவன் யாரோட சேரானோ அவன் நல்லவனாவோ கெட்டவனா மாறிடுவாங்க, அவ்வளவுதான். அந்த புதன் யாருடன் சேரானோ அப்படிதான் செயல்படுவான். எனவே இந்த லக்னத்தில் இருக்கும் போது புதன் நல்ல ஞானியாக நல்ல அறிவாளியாக செயல்படுகிறான் என்பதை மட்டும் புரிஞ்சுக்கணும். லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் புதன் இருந்தால் தன்னுடைய அறிவால் தேடிய ஈட்டிய செல்வத்தை மற்றும் உணவை அடைபவன். ஏன்னா ரெண்டாம் இடம் இல்லையா, ரெண்டாம் இடம்ங்கிறது செல்வத்தை சேமித்தல், உணவு மற்றும் சொல் வாக்கு கூடியவன். அங்க புதன் இருந்தால் என்ன செய்யறான்னா தன் அறிவால் தனத்தை தேடுவான், நல்லா சேமிச்சு வச்சுப்பான், நல்ல உணவுகளை எதுன்னு படிச்சு பார்த்து கரெக்டா எடுத்து சாப்பிடுவேன். அடிப்படை இன்பம் உடையவன், நல்ல வார்த்தைகளை உடையவன், அறிவும் அடக்கமும் உடையவன். படிச்சவன் இல்லையா அடக்கமா இருப்பேன். இந்த செவ்வாய் இருந்தான்னு வச்சுக்கோங்க, வாய் வார்த்தை தகராறு பண்றதுன்னா படிப்பை விட அவனுக்கு முரட்டுத்தனம் ஜாஸ்தி. ஆனால் புதன் அப்படிப்பட்டவன் அல்ல. லக்னத்துக்கு மூன்றாம் பாவகத்தில் புதன் இருந்தால் துன்பம் அடைதல். ஏன்னா மூன்றாம் பாவகம் வந்து நமக்கு ஒரு பாவக ரீதியாக சுமாரான பாவகம் தான். ஆறாம் பாவத்துக்கு பாதி, சரிபாதி. துன்பம் அடைதல், ஏழ்மை, திறமை இல்லாமல் இருத்தல், உடன்பிறப்புகள் இருந்தாலும் பலன் இல்லை, தரித்திரம், பொய்கள், சபலன், இதெல்லாம் மூணாம் இடத்துல இருந்தா இருக்குன்னு சொல்றான். ஒரு ஒரு பலனற்ற தன்மையை சொல்லிட்டாங்க. இப்ப நான்காம் இடத்தில் கேந்திரத்தில் கேந்திரத்தில் நான்காம் இடத்தில் புதன் இருந்தால் பண்டிதர், கல்வியினால் பெறக்கூடிய பெரிய ஞானமுடையவன், பெரும் செல்வன், அதிர்ஷ்டம் உடையவன், வாகனங்களை வைத்திருப்பான், பற்பல பொருட்கள், உறவினர்கள் உள்ளவன். ஒவ்வொரு நாளும் முன்னேற்றம் அடைந்து கொண்டே போவான். ஒவ்வொரு நாளும் முன்னேற்றம் அடைவான் கேந்திரத்தில் புதன் இருந்தால். ஏன்னா அவனுடைய அறிவு அந்த அளவுக்கு செயல்படும். அவனுடைய அறிவு அந்த அளவுக்கு செயல்படும். லக்னத்துக்கு ஐந்தாம் பாவகத்தில் திரிகோணத்தில் ஐந்தாம் பாவகத்தில் புதன் இருந்தால், ஏன்னா அந்த ஐந்தாம் பாவத்தை நல்லா எப்போதுமே தெரிஞ்சுக்கங்க, காதல், அணு நம்ம அன்பு செலுத்துதல், நல்ல அறிவு, பொது அறிவை வந்து அஞ்சாம் இடத்தை தான் சொல்ல வராங்க. எனவே அங்க புதன் போய் உட்காருங்க பொது அறிவு இடத்துல எதெல்லாம் கத்துக்கணுமோ அவ்வளவையும் கத்துப்பான். ஐந்தாம் இடத்தை பார்ப்போமா? ஐந்தாம் இடத்தில் மந்திரம், மாய மந்திரங்களை திறமை உடையவர். சும்மா கிடையாது மந்திரம் கத்துக்கிறதும் மாய மந்திரம் கத்துக்கிறதும் மனப்பாடம் பண்ணா வரதெல்லாம் கிடையாது. அது அனுபவங்கள், நிறைய விஷயங்களை தெரிந்தவர்கள் தான் அதை செய்ய முடியும் இல்லையா? எனவே நல்ல நாலேஜ் உள்ளவனாக இருப்பான். மிகுதியான மக்கள் பேர். சில பேர் ஐந்துல புதன் இருந்தால் அழிக்கிரகம் இருக்கு, அது புத்திர பேர் தோஷம் கூட சொல்லுவாங்க. ஆனால் இதுல என்ன சொல்லிருக்காங்கன்னா மிகுதியான மக்கள் பேரு, பண்டிதன், இன்பம், எப்பொழுதும் மகிழ்ச்சி, புகழ் உள்ளவன். அஞ்சாம் இடத்துல புதன் இருந்தா இந்த அளவுக்கு வலுவாக செயல்படுகிறது. ஆறாம் இடத்தில் இருந்தா, இது ஆறாம் இடங்கிறது என்னன்னா இந்த சண்டை சச்சரவு, வழக்கு வழக்கு செய்வாங்க இல்லையா, இந்த வக்கீல்லாம் வழக்கு செய்வாங்க இல்லையா, கோர்ட்ல வாதம் செய்வாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இந்த புதனை அடைந்திருந்தால் நல்ல வாதம் செய்ய முடியும். புதன் நல்ல வலுவாக இருந்தால் நல்ல வாதம் செய்ய முடியும். ரெண்டாவது விஷயம் வந்து ஆறாம் இடம் வந்து நோய்க்கும் உரியவன் மற்றும் தன்னுடைய கடன் மற்றும் நோ வழக்குக்குரியவன். அதுல ஆறுல போய் புதன் இருந்தால் என்ன செய்வான்னா வாதம் செய்வது. இந்த முதல்ல வந்துட்டு வாதம் செய்வது, கோர்ட்ல வாதம் செய்வது வேறு, வீட்டுல வீட்டுல வாதம் செய்வது வேறு. பிரச்சனைகள் மற்றும் கழகங்களில் எப்போதும் வெற்றி காண்பவர். ஏன்னா பகையை வெல்லக்கூடிய அளவுக்கு அறிவை வச்சிருப்பான், பேசியே சாதிப்பான். நோயாளி, நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஆறாம் இடம் நோய்க்குரிய கிரகம். அங்க புதன் போகும்போது குடல் சம்பந்தமான அல்லது தோல் சம்பந்தமான நோய்களை பெறலாம். சோம்பல், சினமின்மை, கோபப்பட மாட்டான். ஆனா படிச்சவன் படிச்சவன் நேரடியா மோத மாட்டான், உள்ள பூந்து மோதிடுவான். கடினமான வார்த்தைகளை உடையவன், வேறு பல தோல்விகளையும் உடையவன். ஏன்னா ஆறாம் இடத்துல புதன் போகும்போது சில நேரம் தோற்று போயிடுவான். ஐயா அடுத்தது வந்து லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் புதன் இருந்தால் நல்ல அறிவு, கேந்திரம் இல்லையா, ஆற்றல் உடையவன், அழகு, அலங்காரம் செய்து கொள்பவன், நடுத்தர நடுத்தரமான இடத்தில் மனைவியை அடைபவன், மேலும் கழகத்தில் நாட்டமுடையவன், மிகுதியான பணச்செல்வமும் உடைய மனைவியை அவ உடையவன். மனைவியும் இருப்பான், நல்ல பணம் உள்ளவனாக இருப்பான், அவனும் படிச்சவனாக இருப்பான் இல்லையா, ஏழுல புதன் இருக்கும் போது.
அந்த ஏழுல புதன் இருப்பதனால ஏன் கடகத்தில் நாட்டம்னா அந்த ஆப்போசிட் லக்னத்துக்கு நேர் ஏழாம் இடம் தான் ஆப்போசிட். அங்கதான் நண்பர்கள் மனைவி எல்லாம் வராங்க. இந்த புதன் உள்ளவன் நல்ல நாலேஜ் உள்ளவனா இருப்பானா, நல்ல புதன் உள்ளவன் அவன் ஏழாம் இடத்துல போயிட்டானா அவங்ககிட்ட அந்த ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பான் அறிவுபூர்வமா. எந்த சொல்லு நான் சொல்றதை நீ சொல்லு பார்ப்போம் அப்படின்னு. ரொம்ப படிச்சவங்க தலகணத்து போனா இப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க, எனக்கு தான் தெரியும் சொல்லிட்டு போயிடுவாங்க. அதனால இந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து அவ்வாறு தான் வேலை செய்யும். எட்டாம் இடத்தில் புதன் இருந்தால் பரந்த புகழ், வலிமை, முழு ஆயுள். ஆயுள் வந்து நல்ல முழுமையாக இருக்கு. வம்சத்தில் முக்கியமானவர், அரசர், அதற்கு இணையானவர், படைத்தலைவராக இருப்பார். நல்ல கவனிங்க, எட்டாம் இடத்தில் புதன் இருந்தால் மறைஞ்சிச்சுன்னு சொல்லாதீங்க, நிறைய யோகத்தை தரக்கூடிய இந்த ஜோதிடத்திலே வரும். எட்டாம் இடத்தில் புதனும் சுக்கிரனும் இருந்தால் நல்ல யோகத்தை தரக்கூடியவர்களாக மாறுவார்கள். எனவே பரந்த புகழை வந்து எட்டாம் இடத்தில் புதன் இருந்தால் தர. இதை மறைவு ஸ்தானம் எட்டுல புதன் போயிடுச்சுன்னா அறிவு இல்லை புத்தி இல்லைன்னு சொல்லக்கூடாது, தயவு செய்து. பரந்த புகழ், வலிமை, முழு ஆயுள், படைத்தலைவனாக இருக்கக்கூடியவன். ஒன்பதில் புதன் இருந்தால் கேட்கவே வேண்டாம், மிகுதியான செல்வம், கல்வி, நல்லொழுக்கம், திறமையாக பேசுதல், திறன் படைத்தவர், தர்மம் அறிந்தவர். எல்லாம் புதன் ஒன்பதுல இருந்தா இவ்வளவு செய்வாங்க. திறன் படைத்தவர், தர்மம் அறிந்தவர், திறமையாக பேசுபவர், சூப்பரா இருக்கும். லக்னத்துக்கு பத்தாம் இடத்தில் புதன் இருந்தால் மேன்மையான அறிவுடையவர், செயல்களில் முழு ஈடுபாடு உடையவர். தொழில நான் தான் பத்தாம் இடம் சொன்னேனே, புகழ் தொழிலுக்குரியவன் பத்தாம் இடம். எனவே மேன்மையான அறிவுடையவர், செயல்களில் முழு ஈடுபாடு, தொடங்குகின்ற காரியங்களை பூர்த்தி செய்பவன், வீரன், உண்மையுடையவன், அலங்கரித்துக் கொள்வதில் விருப்பமுடையவன், இன்பமுடையவன். பத்தாம் இடத்தில் புதன் இருந்தால் நல்ல பேர் புகழ், நல்ல நாலேஜ் இருக்கும். நான் செய்யற காரியத்தை அறிவுடன் அழகாக செய்வார்கள். பதினொன்னாம் இடத்தில் புதன் இருந்தால், பாவக ரீதியாக பதினொன்னாம் இடத்தில் புதன் இருந்தால் செல்வந்தன், படிச்சவன் இல்லையா, லாபத்தை பார்க்காம விடுவானா? செல்வந்தன், தனக்கு கீழ்ப்படிந்துள்ள பணியாட்களை உடையவன், அறிவுடையவன், மிகுதியான இன்ப போகமுடையவன், முழு ஆயுள் பெற்றவன், புகழ் பெற்றவன். பதினொன்னுல புதன் இருந்தால் முழு ஆயுளும் புகழும் பெற்றவன். புதன் எந்த அளவுக்கு வலுவாக சொல்லப்படுகிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். பன்னெண்டாம் இடத்தில் புதன் இருந்தால், இதை மறைவு ஸ்தானம் சொல்லுவாங்க இல்லையா, நன்றாக தெளிவுடைய வார்த்தைகளை பயன்படுத்துதல், தோல்வி உடையவர், சில வித்தைகளை கற்றிருப்பார், பல துன்பங்களுக்கும் சோம்பலுக்கும் உரியவர். படிச்சவனா இருந்தாலும் முயற்சி செய்ய மாட்டேன். இந்த புதன் பன்னெண்டுல போனா பலன் இல்லாமல் போகும், அவ்வளவுதான், விரயமாகும்.
எனவே இந்த பன்னிரண்டு பாவகங்களிலும் புதன் இருந்தால் எவ்வாறெல்லாம் இது செயல்படுகிறது, இது எந்த அளவுக்கு அது பலன் தருகிறது என்று பார்த்தோம். நிறைய பாவகங்கள் அது ரொம்ப சிறப்பாக இருக்கு. எனவே நேயர்களை, இந்த அடிப்படை பாடத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளும் பொழுது புதன் தனித்திருந்தால் இந்த பலனை சொல்லியிருக்கிறார்கள். மற்றபடி அந்த புதன் சேர்ந்திருக்கும் கிரகங்கள், புதன் எந்த பாவகத்திலிருந்து வந்து அந்த பாவகத்தில் இருக்கிறான் என்ற பலன், மற்றும் அவனை பார்க்கும் பார்வை, அந்த புதன் பெற்ற நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துடைய தன்மை, இவ்வளவையும் கவனம் பண்ணிதான் இதை மேலும் கூட்டுவதா குறைப்பதா என்று பலன்களை சொல்ல வேண்டும். அதெல்லாம் பிற்கா பின்னாடி நம்மளுடைய ஜோதிட பாடத்துல வரும். இன்று நாம் புதனை பற்றியும் அந்த பாவகத்தி பன்னெண்டாம் பன்னெண்டு பாவத்திலையும் புதன் இருந்தால் என்ன பலன் என்பதையும் சாராவளி மூலமாக தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.